நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரி மாணவியின் பலாத்காரத்தில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும்னு நான் கேட்டிருந்தேன். யூடியூபர் சோழவரம் ஜார்ஜ்னு சொல்லியிருந்தேன். அந்த தண்டனையும் எப்படி கொடுக்கணும்னா மிக விரைவில் கொடுக்கணும். நீங்கள் யாரெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, வேறு என்ன இருக்கு? குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்து அவன் தண்டனை வாங்கி கொடுக்க போகிறீங்க. அந்த தண்டனை வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது. போக்சோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே 13 கேஸ் இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி எத்தனை குழந்தைங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதிகபட்ச தண்டனை அவனுக்கு மரண தண்டனை வழங்கணும். அதுவும் 45 நாளுக்குள்ளே வழங்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். sholavaram george YouTuber. அரசாங்கத்தை நான் நம்முடைய அரசாங்கத்தை.